அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டைலில் காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பிரியாணி வந்து Homemade Biriyani Masala வச்சு எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. இந்த மெத்தட் படி நீங்கள் காளான் தம் பிரியாணி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சூப்பரான காளான் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துட்டு கீ வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வகையான பிரியாணி செஞ்சாலும் அதில் வெங்காயம் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் எண்ணெயில் நல்லா வதக்குனாதான் உங்களுக்கு அந்த பிரியாணியோட ஸ்ட்ரக்சர் வந்து சூப்பராக கிடைக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போனதுக்கு அப்புறம் சின்னதாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது எப்போதுமே பிரியாணி செய்யும்போது. அதனால சின்னதாக ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு தக்காளியை வந்து நல்லா குழைவா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இதில் பொடிசாக கட் பண்ண அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதுலேயே நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதில் காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம Homemade Biriyani Masala வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதோட வீடியோ உங்களுக்கு நான் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் பிரியாணி மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்கன், மட்டன், மஷ்ரூம் அந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணி எல்லா வகையான பிரியாணிக்கும் நீங்கள் இந்த ஒரு பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்தாலே போதும். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற, அதாவது ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் கிடைக்கிற பிரியாணி டேஸ்ட்லேயே உங்களுக்கு சூப்பரான பிரியாணி கிடைக்குங்க. இப்போ பிரியாணி மசாலா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு தயிரோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் இதில் இரநூத்தம்பது கிராம் அளவுள்ள பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். ஊறின பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி வந்து உடையாம நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு பிரியாணி கிடைக்குங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதில் காளான் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நான் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ண காளானை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரிசியும் காளானையும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கு அப்புறம் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம அரிசியை வந்து முப்பது நிமிஷம் ஊற வச்சிருக்கிறதுனால தண்ணி வந்து கரெக்டான அளவு ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கோங்க. இது வெந்துட்டு இருக்கிற சமயத்தில் அப்பப்போ இதை எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வத்தி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து இன்னொரு அடுப்பில் வந்து க தோசைக்கல் வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த கல்லில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த குக்கரை தூக்கி வச்சுட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம் போட்டு இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியான சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஹோம்மேட் பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி பிரியாணி செஞ்சு பாருங்க. அதோட டேஸ்டே வேற லெவலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.